வெகு காலத்துக்கு முன்னாடி சந்திரபுரியுடைய இளவரசி சந்திரலேகா தன் தோழிகளோட உல்லாச பயணம் கிளம்புனா. அவங்க அமர்ந்திருந்த ரதம் ஒரு காட்டு வழியா போகும்போது அவங்க காதுகள்ல இனிமையான குழலோசை விழுந்துச்சு. உடனே அவளும் தோழிகளும் ரதத்தை நிறுத்தி கீழே இறங்கி அந்த இன்னிசை வந்த இடத்தை நோக்கி போனாங்க. அவங்க ஒரு மரத்தடியில ஒரு வாலிபனை பார்த்தாங்க. அவன் தன்னையே மறந்து குழலை இசைச்சிட்டு இருந்தா. சந்திரலேகாவும் அவளுடைய தோழிகளும் சத்தம் செய்யாம அவனுக்கு பக்கத்துல போய் நின்னாங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் அந்த வாலிபன் தான் இசைப்பதை நிறுத்திட்டு புல்லாங்குழலை கீழே வச்சான். அப்ப இளவரசி சந்திரலேகா அவனை பாராட்டி, உன்னுடைய வாசிப்பு என்ன பெரிதும் கவர்ந்துருச்சு, உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டா. அவனும், என்னுடைய பெயர் பாலகிருஷ்ணன், அதோ தெரியுதே அந்த கிராமத்துல தான் நான் வசிக்கிறேன், ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்காக தினமும் இங்க வருவேன்னு சொன்னான். சந்திரலேகா பாலகிருஷ்ணனை பார்த்து, பாலகிருஷ்ணா, நான் இந்த நாட்டு இளவரசி சந்திரலேகா, உன்னுடைய இசை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ என்னுடைய அரண்மனைக்கு வா, உனக்கு இருக்க எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்கற, உனக்கு மாத சம்பளமா கணிசமான தொகையும் கிடைக்கும். நீ தினமும் மாலையில உன்னுடைய இசையால எங்களை மகிழ்விக்கணும். இது பற்றி நீ யோசிச்சு ஒரு முடிவுக்கு வான்னு சொல்லி ஒரு வைர மாலையை எடுத்து பரிசா கொடுத்துட்டு போனான். பாலகிருஷ்ணன் மாலையானதும் மாடுகளை ஓட்டிட்டு தன்னுடைய ஊரை அடைஞ்சான். அவன் சந்திரலேகா சொன்னதை பத்தி யோசிச்சு பார்த்தான். கடைசியா அவன் தன்னுடைய கிராமத்தை விட்டு அரண்மனைக்கு போய் விடுவதுன்னு தீர்மானிச்சிட்டான். தன்னோட கிழத்தந்தையை அழைச்சிட்டு அவன் அரண்மனையை அடையவே அவனை சந்திரலேகா மகிழ்ச்சியோட வரவேற்றா. அவனுக்கு தனியா ஒரு மாளிகையை அமர்த்தி கொடுத்தா. எல்லா வசதிகளும் பெற்ற பாலகிருஷ்ணனுடைய வாழ்க்கை முறையே முற்றிலுமா மாறிப்போச்சு. இளவரசி விரும்பும்போது குழல் இசைப்பதுதான் அவனுடைய வேலை. அதுக்கு மாத ஊதியம் 1000 வராகன்கள். இப்படி இருக்கையில ஒரு நாள் நீலகண்டன்கிறவன் மன்னனை காணுறதுக்காக வந்தான். அவன் தான் ஒரு புல்லாங்குழல் வித்வான்னு சொல்லவே அப்ப தர்பார்ல இருந்த சந்திரலேகா அவனை குழல் இசைக்க சொன்னான். அவனும் குழல் இசைத்தா. அங்க இருந்த எல்லோரும் மெய் மறந்து கேட்டு முடிவுல கைதட்டி பாராட்டுனாங்க. மன்னனும் அவனுக்கு பல விலை உயர்ந்த பரிசுகளை கொடுத்தான். நீலகண்டனோட குழல் இசையை கேட்டதுக்கு அப்புறமா சந்திரலேகாவுக்கு பாலகிருஷ்ணனுடைய குழல் இசை ரொம்ப சாதாரணமா பட்டுச்சு. அவ தன் தந்தை கிட்ட சொல்லி நீலகண்டனை ஆஸ்தான வித்வானா நியமிக்க செஞ்சா. நீலகண்டனுடைய மதிப்பு உயரவே பாலகிருஷ்ணனுக்கு கிடைச்சு வந்த ஆதரவு குறைஞ்சு போச்சு. சந்திரலேகா பாலகிருஷ்ணனுடைய இசையை கேட்கிற வழக்கத்தையே விட்டுட்டா. ஒரு நாள் இந்திரபுரி இளவரசி இந்துமதி சந்திரபுரி இளவரசி சந்திரலேகாவை காண வந்தா. அவ சந்திரலேகாவுடைய சிற்றப்பா மகள். அவ தன்னோடு ஒரு கிளியையும் கொண்டு வந்திருந்தா. அவ அந்த கிளியை சந்திரலேகாவுக்கு காட்டி, அக்கா, இந்த கிளி பேசுறதோடு மட்டும் இல்லாம பாட்டும் பாடுன்னு சொல்லி அதை புகழ்ந்து பேசினா. சந்திரலேகாவும் அதை பார்க்க அந்த கிளி நல்லா பேசி ஒரு பாட்டும் பாடி காட்டுச்சு. அதை பார்த்து சந்திரலேகா மகிழ்ந்து போய், அடேயப்பா, உன் கிளி எவ்வளவு அழகா பாடுதுன்னு சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் வெகு நேரம் பேசி மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மாலை நேரத்துல மனம் மகிழ சந்திரலேகா பாலகிருஷ்ணனுடைய கச்சேரிக்கு ஏற்பாடு செஞ்சா. ஏன்னா அன்னைக்கு நீலகண்டன் எங்கோ போயிருந்தா.
பாலகிருஷ்ணனுடைய இசை இந்துமதியை மிகவும் கவர்ந்துச்சு. அப்ப அவ சந்திரலேகா கிட்ட, உங்க தர்பார்ல தான் இன்னொரு சங்கீத வித்வான் இருக்காரே, இவரை என் கூட அனுப்பிடு, அங்க நான் இவருடைய இசையை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருப்பேன்னு சொன்னான். சந்திரலேகாவும், ஆஹா தாராளமா அனுப்புறேனே, அதுக்கு பதிலா நீ உன்னுடைய கிளியை எனக்கு கொடுத்துட்டு போகணும்னு சொன்னான். இந்துமதியும், அதுக்கு என்ன, கண்டிப்பா கொடுக்கற, எனக்கும் இது பேசுறத கேட்டு கேட்டு அலுத்து போயிடுச்சுன்னு சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பாலகிருஷ்ணன் மௌனமா கேட்டுட்டு இருந்தா. சந்திரலேகா அவன்கிட்ட, நீ நாளைக்கு புறப்பட தயாரா இருன்னு சொன்னப்ப அவன், மன்னிக்க வேண்டும் இளவரசி, நான் நாளையே என்னுடைய கிராமத்துக்கு போய்விட போகிறேன்னு சொன்னான். இதை கேட்ட இந்துமதி, நீ என்னுடைய நாட்டுல குறைந்த சம்பளம் கிடைக்கும் நான் நினைக்கிற, நான் உனக்கு இங்கு கொடுக்கறத விட 3 பங்கு அதிக சம்பளம் கொடுக்கற, நீ விரும்புற வசதிகளையெல்லாம் செஞ்சு கொடுக்கற, உனக்கு அங்க ஒரு குறையும் இருக்காது, இப்ப திருப்தி தானேன்னு கேட்டா. இதை கேட்ட பாலகிருஷ்ணன், என்னை மன்னிச்சிடுங்க இளவரசி, நீங்க லட்ச லட்சமா எனக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நான் என்னுடைய முடிவை மாத்திக்கிறதா இல்லை, என்னுடைய கிராமத்துக்கு போகத்தான் போறேன்னு சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, இந்திரபுரி இளவரசி இந்துமதி பாலகிருஷ்ணனுக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்தானே, அவன் அதை ஏற்காதது அறிவீனமான செயல்தானே. அவனுக்கு நீலகண்டனுக்கு கிடைத்த பதவி கண்டு பொறாமை ஏற்பட்டது எனலாமா? இளவரசி சந்திரலேகா கூறியபடி நடக்காதது அவனை செய்நன்றி மறந்தவன், அறிவற்றவன், பொறாமைக்காரன் என்றுதானே காட்டுகிறது. என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, நீ சொன்ன காரணங்களால் பாலகிருஷ்ணன் தனக்கு கிடைத்த அரிய வாய்ப்பை உதறி தள்ளிவிடவில்லை. அவன் தன்னுடைய ஊருக்கு போக முடிவு செய்தது மிகவும் சரியே. சந்திரலேகா அவனிடம் ஒரு வார்த்தை கூட கேளாமல் அவனை இந்துமதியோடு அனுப்புவதாக கூறினாள். ஏதோ அடிமை வியாபாரம் போல தன்னை இந்துமதியிடம் ஒப்படைத்து அதற்கு பதிலாக சந்திரலேகா அவளுடைய கிளியை வாங்கி கொண்டது அவனுடைய மனதை உறுத்தியது. ஏற்கனவே நீலகண்டன் தர்பாருக்கு வந்த பின் தான் புறக்கணிக்கப்படுவதாக எண்ணிய அவனுக்கு சந்திரலேகாவின் இந்த செயல் அவன் தன்மானத்தை பெரிதும் பாதித்தது. ஒரு கலைஞன் தன்னுடைய கலையைத்தான் செல்வமாக கருதுவான். அதை ரசிப்பவர்களைக் கண்டு மகிழ்வான். கலையை ஒரு வியாபார பொருளாக்கி பேரம் பேசினால் அது கண்டு அவனுடைய மனம் கொதிக்கும். இரு அரசகுமாரிகளும் அவ்வாறு பேசி முடிவு எடுத்ததை அவன் விரும்பவில்லை. அதனால் அவன் அரசகுமாரிகளிடையே இருக்க விரும்பாமல் தன்னுடைய கிராமத்திற்கே போய்விட தீர்மானித்தான். இது சரியான முடிவேன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.